பிரதமர் மோடியின் மனதின் குரல். பிரதமர் மோடி இன்று வானொலியில என்னெல்லாம் பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். man ki bhaat நிகழ்ச்சி மூலமா பிரதமர் நரேந்திர மோடி வானொலியில உரையாற்றி வருகிறார். இதில் இந்திய கிரிக்கெட் அணி டி டுவெண்டி உலக கோப்பை வென்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். குறிப்பா பயிற்சியாளருக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி ஞாயிறு அன்று man ki bhaat எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலமா வானொலி மூலம் பேசி வருகிறார். அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் முடிந்து மத்தியில் புதிய ஆட்சி அமைந்த பிறகு இன்று முதல் முறை மனதின் குரல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் பிரதமர் மோடி பேசுகையில், மீண்டும் மக்களோடு பேசுவதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. வீர் சிது கன்ஹு மற்றும் ஆயிரக்கணக்கான தோழர்கள் ஒன்றிணைந்து பிரிட்டிஷாரை எதிர்த்த சம்பவம் ஒன்று இருக்கிறது. அது எப்போது நடந்தது தெரியுமா? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்திய சுதந்திர போர் நடைபெறுவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரங்கேறியது. ஜார்க்கண்டில் உள்ள சந்தல் பர்கானாவில் நமது பழங்குடியின சகோதர சகோதரிகள் கைகோர்த்து ஆயுதம் ஏந்தி பிரிட்டிஷாரை திணறடித்தார்கள். இது வரலாற்றில மறக்க முடியாத நிகழ்வாகும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் நாட்டு மக்கள் அனைவரிடமும் நான் ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருவரும் தங்கள் தாயின் பெயரால் ஒரு செடியை நட்டு வளர்க்க வேண்டும். ஏனெனில் இந்த உலகில மிகவும் உன்னதமான உறவு என்றால் அது தாய்தான். நாம் அனைவரது மனதில் மிக உயர்ந்த இடத்தை பிடித்திருக்கிறார். வலிகளை தாண்டி தன்னுடைய குழந்தையை வளர்க்கிறார். அளப்பரிய அன்பை வழங்குகிறார். தாயின் அன்பு என்பது நாம் திருப்பி செலுத்த முடியாத கடன். தாய்க்கு நாம் எதையும் கொடுத்து ஈடு செய்ய முடியாது. ஆனால் வேறு வகையில செய்யலாம். நடப்பாண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தாயின் பெயரை சொல்லி ஒரு மரத்தை நட்டு வையுங்கள். நான் என்னுடைய தாயின் நினைவாக ஒரு செடியை நட்டு வைத்து விட்டேன் என கூறியிருக்கிறார். மேலும் பிரதமர் மோடி பேசும் பொழுது, இன்று நான் ஒரு சிறப்பு வகை குடையை பற்றி சொல்ல போகிறேன். இவை கேரளாவில் தயாரிக்கப்படுகிறது. குடைகள் எப்போதுமே கேரளா கலாச்சாரத்தோடு ஒன்றிணைந்து காணப்படுகிறது. அவர்களுடைய பாரம்பரியம் மற்றும் சடங்குகள்ல அவசியமான ஒன்று. ஆனால் நான் சொல்வது கர்தும்பி குடைகள். இவை அட்டப்பாடியில தயாரிக்கப்படுகிறது. கேரளாவை சேர்ந்த பழங்குடியின சகோதரிகள் தான் தயாரிக்கிறார்கள். தற்போது இந்த குடைக்கு மவுசு கூடியிருக்கிறது. இவை ஆன்லைனிலுமே கிடைக்கிறது. இந்த குடைகள் வட்டலாக்கி கூட்டுறவு விவசாய சொசைட்டி மூலமா தயாரிக்கப்படுவது கவனிக்கத்தக்கது என தெரிவித்திருக்கிறார். மேலும் டோக்கியோவில் ஒலிம்பிக்ஸ்ல நம்முடைய வீரர்கள் காட்டிய திறமை மிகவும் பாராட்டத்தக்கது. அதன் பிறகு பாரிஸ் ஒலிம்பிக் தொடருக்காக தீவிரமாக பயிற்சி செய்து வருகிறார்கள். இந்த தொடரில் பல சாதனைகளை உலகம் பார்க்க போகிறது. இந்திய வீரர்களின் துப்பாக்கி சுடுதல், டேபிள் டென்னிஸ், மல்யுத்தம், குதிரையேற்றம் என பல பிரிவுகள்ல திறமைகளை வெளிப்படுத்துவர் என்றார். மேலும் குவைத் வானொலியில் இந்திய கலாச்சாரத்தின் பன்முகங்களை வெளிப்படுத்தும் வகையில ஹிந்தி மொழியில் நிகழ்ச்சி ஒன்று ஒலிபரப்பப்பட்டு வருகிறது. இது ஞாயிறு தோறும் அரை மணி நேரம் ஒலிபரப்பாகி கவனம் பெற்றிருக்கிறது. இதற்கு அந்நாட்டு அரசிற்கு என்னுடைய நன்றிகள் என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். மேலும் துர்க்மெனிஸ்தான் நாட்டின் தேசிய கவிஞரின் முன்னூறாவது பிறந்த நாளை ஒட்டி உலகம் முழுவதுமே சிறந்து விளங்கிய இருபத்தி நான்கு புகழ்பெற்ற கவிஞர்களின் சிலைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் நம்முடைய ரவீந்திரநாத் தாகூர் சிலையும் இடம்பெற்றிருக்கிறது. இது இந்தியாவிற்கு அளிக்கப்பட்ட கௌரவமாகும் என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். இதன் பிறகு டி டுவெண்டி உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில வெற்றி பெற்ற இந்திய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். குறிப்பா பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் சிறப்பான பங்களிப்பை அளித்திருக்கிறார். இவர் நாட்டிற்கு அர்ப்பணிப்போடு செயல்பட்டது பெரிதும் பாராட்டக்கூடியது என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார்.